ஸ்தம்பைக வர்ஜ மதுனாபி, இந்த இடத்துல தான் சொல்றார். ஸ்தம்பைக வர்ஜ மதுனாபி கரீச நூனம் திரைலோக்கியம் ஏதத்து அகிலம் நரசிம்ம கர்ப்பம். எந்த தூண்லேருந்து வெளியில வந்தானோ அந்த தூணை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே இன்னும் கர்ப்பமாக இருக்கான், நரசிம்ம கர்ப்பம் அப்படின்னு முடிச்சார் இந்த ஸ்லோகத்தில். அப்போ நாளைக்கு நரசிம்ம அவதாரம் வரப்போகிறது இல்லையா? அதான் இன்னைக்கு பூர்வாங்கமாக அனுபவிச்சாச்சு. நாளைக்கு நரசிம்ம ஜெயந்தி. அதனால் இங்கே சொல்கிறா பிராட்டி சொல்கிறா, அந்த மாதிரி வந்து தூண்லேருந்து வெளியில் வந்தானோ அந்த மாதிரி வந்த பரம்பொருள் இந்த துரும்பு போட்டிருக்கேனே, இந்த துரும்புலேருந்து வெளில வந்து எப்படி ஹிரண்யகசிபுவை கிழிச்சானோ அந்த மாதிரி ஒன்று கிழிச்சிருவான், சிந்தி பிந்தின்னு கிழிச்சிருவான், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி அதுக்காக இந்த புல்லை இட்டாளோ அப்படிங்கிறாளாம். அற்புதமான ஒரு பதம் சொல்றா. நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே கிரியதாம் மனஹா அப்படின்னு. ராவணா, என் மேல வச்சிருக்கக்கூடிய உன்னுடைய எண்ணத்தை ஆசைய உன் மனைவி மேல திருப்பு. அந்த என்னுடைய இந்த என் மேல வச்சிருக்கிற ஒரு ஆசையை உன் மனைவிமார்கள் மேல திருப்பு, அதுதான் நியாயம்னாலும் அப்படின்னு ஸ்லோகத்துக்கு அர்த்தம். அடியன் குருநாதர் சொல்லுவார், என் மனசுல நிவர்த்தைய மனோமத்தகா, உன் மனசை திருப்புங்கிறோம் இல்லையோ, மனகா அப்படிங்கிறத திருப்பினா நமஹான்னு அர்த்தம். மனசுனால நீ விபரீதமா நினைக்கிற, என்ன விபரீதமா என்ன நினைக்கிற, அதை நீ திருப்பினீன்னா நமகா சேவிக்கக்கூடிய பரம்பொருளா நான் ஆயிடுவேன், தாயாரா ஆயிடுவேன், அந்த மாதிரி பாவிக்கணும். அதனால அதை திருப்பி போடுன்னு அர்த்தத்தையும் அனுபவிக்கலாம்னு அடியன் குருநாதர் சொல்லுவார். அதனால நிவர்த்தைய மனோமத்தா ஸ்வஜனே கிரியதாம். ஸ்வஜனங்கள்னா ஒன்னை நினைச்சின்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய ஜனங்களிடத்துல நீ பிரியமாயிரு அப்படின்னு சொன்னா. சொல்லிட்டு கடைசியில வருத்தப்படுறா. இகசந்தோ நவாசந்தி சதோவா நானு வர்த்தசே. ராவணா, இந்த இலங்கையில யாருமே உனக்கு அனுகூலமா நல்லது எடுத்து சொல்றதுக்கு யாருமே இல்லையாப்பா, யாருமே நல்லவர்களே இல்லையா, பரமபாகவதால் இல்லையா, உனக்கு யாரும் நல்லது சொல்றவா யாருமே இல்லையே, உனக்கு புத்தி சொல்றதுக்கு மகான்களே இல்லையா. ஆனா நீ நினைச்சிட்டு இருக்க, நீ நினைச்சிட்டு இருக்கிறது தவறு. அனன்யாகி அனன்யா ராகவே நாகம் பாஸ்கரேன பிரபாயதா. என்னன்னா என்னையும் ராமனையும் பிரிச்சு விட்டதா நீ நினைச்சிட்டு இருக்க. சூரியனையும் சூரியனுடைய கிரணத்தையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி என்னையும் ராமனையும் நீ பிரிக்க முடியாது, நாங்க சேர்ந்தே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உபாயம் அனுகிரகம் பண்றாளாம். சரணாகதியை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம். அவனுக்கு வந்து சரணாகதி சேவிக்கணும்னு ஆசையா பிராட்டிக்கு. அதனாலதான் 10 மாசம் முன்னாடியே வந்து உட்காந்து அவனுக்கு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாளாம். எது சொன்னாலும் மாற மாட்டேங்கிறானாம். விதிதஸ்ய சகி தர்மஜ்ஞா சரணாகத வத்சலஹ தேன மைத்ரி பவது தே யதி ஜீவிதுமிச்சசி. விதிதா சகி தர்மஜ்ஞா. ராவணா, ராமனை யாருன்னு நினைச்சிட்டு இருக்க. விதிதா சகி தர்மஜ்ஞா, தர்ம பிரபு பாவம்.
அது மட்டும் இல்லாம சரணாகத வத்சலஹா, சரணாகதன் சரணாகதின்னு பண்ணிவிட்டா அவ இடத்துல வாத்சல்யமா இருக்கக்கூடியவன் சரணாகத வத்சலன். உடனே அடுத்த பதம் என்ன வரணும்? சரணாகதி பண்ணிக்கோன்னு தானே சொல்லணும். அப்படி சொன்னா அவ தப்பா நினைச்சுன்ற போறானோ, காலில் விழுன்னு சொல்றானே தப்பா நினைச்சுன்ற போறானேங்கிறதுக்காக தேன மைத்ரி பவது, சரணாகதி கூட நீ பண்ணிக்க வேண்டாம், அவன் நண்பன் உன் நண்பன்னு நீ கிட்டக்க போய் நின்னுட்டீன்னா, அது எப்படி சுக்ரீவன் சக்கியம் பண்ணிட்டான் இல்லையா, அந்த மாதிரி நீ உன்னுடைய நண்பன்னா கூட உன்னை காப்பாத்திடுவேனே. அதனால தேன மைத்ரி பவது. அப்புறம் சொல்றாளாம் சீதா பிராட்டி, எதி ஜீவித்து மிச்சசி, அப்பா நீ ஜீவிக்கணும்னாலும் உஜ்ஜீவிக்கணும்னாலும் நீ ராமனை ஆசிரியிச்சுதான் ஆகணும்னாலும். ஜீவனம்னு ஒண்ணு, உஜ்ஜீவனம்னு ஒண்ணு. ஜீவனம்ங்கிறது சரீர போஷணம். பசிக்கிறது அப்படின்னா கடைசியில் உயிர் பிரியும் மாதிரியா இருக்க போறதுன்னு யாராவது தீர்த்தம் கொடுக்க மாட்டாளோ அப்படின்னா அந்த தீர்த்தம் திடீர்னு கிடைச்சது வாங்கி சாப்பிட்டான், இல்லை இவ்வளவு அன்னம் சாப்பிட்டான் அப்படின்னா தான் ஜீவிச்சிருக்க முடியும். உஜ்ஜீவனம்ங்கிறது ஆத்ம ரட்சணம்னுட்டா. இதுதான் இந்த சத்சங்கம் தான் உஜ்ஜீவனம். பகவத் குணத்தை பகிர்ந்துன்னு இருக்கோமே இதுதான் உஜ்ஜீவனம். பெருமாளை பற்றி பேசிட்டு இருக்கோம், அவனுடைய கல்யாண குணங்களை பேசுகிறோமே இதுதான் ஆத்மா கரையேறக்கூடிய வழி இதுதான். அதனால தான் இது உஜ்ஜீவனம். அதனால இங்கே சொல்கிறா, நீ வந்து ஜீவனம் பண்ணிண்டு அப்படின்னு ராவணனுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க பர்மனண்டாவே ராட்சச அதிபதியா இலங்காதிபதியா நீ ராஜ்ய பரிபாலனை பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னாலும் நீ ராமனை ஆசிரியிச்சிருக்கணும். ஒரு காலம் எனக்கு ராஜ்யம் வேண்டாம், எனக்கு வந்து இதுல ஆசைகள்லாம் விட்டு போயிடுத்து அப்படின்னாலும் இந்த உஜ்ஜீவனத்துக்கும் நீ ராமனை, உஜ்ஜீவனம்னா வைகுண்டம், வைகுண்ட பதவி கைங்கரியம் கிடைக்கிறதுக்கும் அவன் திருவடியை நீ ஆசிரியிச்சுக்கணும்னு அர்த்தமா. அதனால அப்படிலாம் உபதேசம் பண்றா. இவ்வளவு உபதேசம் பண்ணி கேட்காத ராவணன் கடைசியிலே சொல்றான், ராட்சசிகளை பார்த்து 2 மாத காலம் கெடு இவளுக்கு, 2 மாசத்துல இவளை திருத்தி கொண்டு வரணும், அப்படி இல்லாட்டினா இவளை வந்து இவளை வதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டானோ. சீதையை பார்த்துட்டு.